Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனில் எப்படி ஊறுகாய் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் போன்லெஸ் சிக்கனாக வாங்கி நல்லா கழுவி வினிகரில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்துட்டு நறுக்கி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனில் நம்ம ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு நம்ம ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணுற ஊறுகாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா ஒன் மந்த்து கிட்டே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இதே நீங்கள் வெளியில் எடுத்து வச்சிங்கன்னா ஒன் வீக் வரை நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. பயப்படாமல் நீங்கள் இதை வந்துட்டு சாப்பிட்லாம்.
இந்த சிக்கன் பிக்கிளை நீங்கள் சுட சுட இருக்க ஒயிட் ரைஸோட, சப்பாத்தியோட, ஏன் கஞ்சியோட வச்சு சாப்பிட்டாலும் இதோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு பவுட்ரு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அரை டீஸ்பூன் சீரகம், அப்புறம் முழு மிளகு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நல்ல முழு பட்டையாக எடுத்துக்கோங்க. கிராம்பு நாலு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதோடு வந்துட்டு ஏலக்காய் ஒரு நாலு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கடுகு அரை டீஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் அரை டீஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வதக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த சட்டியில் இதை போட்டு நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இதை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரை நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வதக்கும் போதே நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஸ்மெல் மாதிரி வரும். அது கலர் அப்படியே சேஞ்ச் ஆகும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வந்து தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ சிக்கன் பொரிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் கோகோனட் ஆயில் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ அதில் வந்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருந்த சிக்கனை வந்துட்டு இப்போ போட போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்துட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு சிக்கன் நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். நல்லா கிறிஸ்பி அண்ட் க்ரன்ச்சி ஆனால் தான் இந்த ஊறுகாய்க்கு வந்துட்டு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதை நல்லா வந்துட்டு இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இதை நல்லா வந்துட்டு பொரிக்கணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் வந்துட்டு உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்துட்டு இது நல்லா ஒரு ரெட்டிஷாக வரணும் இந்த சிக்கன். இது நல்லா வந்துட்டு ஃப்ரை ஆகுற வரை நம்ம இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன் வந்துட்டு டீப் ஃப்ரைட் ஆகிடுச்சு, ரெட் கலர்லேயும் ஆகிடுச்சு. இப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையுமே வந்துட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்க சிக்கனையும் வந்துட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு எல்லா சிக்கனையும் பொரிச்சாச்சு. பாருங்க, இந்த மாதிரி இந்த பதத்தில் இருக்க மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க சிக்கனை. இப்போ இதை வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கன் பொரிச்ச சட்டியிலே தான் வந்துட்டு பண்ண போகிறோம். ஊறுகாய்க்குன்னு தனியாக ஒன்றும் சட்டி வைக்கலை. இப்போ வந்து அந்த சட்டியிலே வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு மிளகாவோட அரைச்ச இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அதோட வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க. நெக்ஸ்ட் இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா கிண்டிக்க போகிறோம். அந்த மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு இப்போ வந்துட்டு சிக்கனை இதோட ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃப்ரைட் பண்ண சிக்கனை வந்து ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலாவில் வச்சு கிண்டிக்கோங்க. நல்லா எல்லா சைடும் வச்சு கிண்டிட்டு நல்லா கிண்டினதுக்கப்புறமா ஃப்ளேவருக்கு இப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் லெமன் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு ஒரு பெரிய லெமனாக இருந்தால் பாதி போதும். இதே சின்ன லெமனாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனையும் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க.
நான் வந்து சின்ன லெமன் எடுத்துருக்கனால ஃபுல்லாகவே நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை வந்துட்டு இதில் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆகிடுச்சு. அப்படியே நல்லா கிரேவி எல்லா சைடும் பட்டு நல்லா மசாலாலாம் வெந்து சிக்கன்லாம் வந்துட்டு வெந்து நல்லா வந்து ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. ஸோ வந்துட்டு இப்போ வந்து நம்ம இதை ரைஸோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுட சுட இருக்க ஒயிட் ரைஸில் வந்து இப்போ வச்சு சாப்பிட போகிறோம். இதை மட்டும் ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிக்கன் வாங்குறப்பெல்லாம் நீங்கள் இந்த டிஷ்ஷை தான் திருப்பி திருப்பி பண்ணி சாப்பிடுவீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஸ்பைஸியாக ஏதாச்சும் நான்வெஜ் ரெசிபி ட்ரை பண்ணணுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.